வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சைனால நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்ன பாருங்க, அதை ஒரு சிலர் நம்பலை. ஆனா ப்ளூம்பர்கா இருக்கட்டும், ஆஃப் இந்தியா இருக்கட்டும், அவ்வளோ ஏன் சைனால முனிசிபாலிட்டி சார்ந்த ஒரு அதிகாரியா இருக்கட்டும், இப்போ எல்லாம் உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க நான் ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சைனால நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு ஒரு ஊடகம் மட்டும் கிடையாது, சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே ஒரே நேரத்துல செய்தியை வெளியிட்டுச்சு. அதுவும் சர்வதேச பத்திரிகைகளும் அதே செய்தியை தான் வெளியிட்டு இருந்துச்சு. ஒரே ஒரு தரப்பை தவிர, சீனா தரப்பை தவிர. அவங்க நாட்டுல இந்த சென்சார்ஷிப்னு சொல்லுவாங்க, எந்த செய்தி வெளியிடணும் எந்த செய்தியை வெளியிடக்கூடாது, கவர்மெண்ட் என்ன ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸை சொல்லுதோ அதை மட்டும்தான் வெளியிடணும், மற்ற எந்த ஒரு நம்பர்ஸும் வெளியிடக்கூடாது. இது போல ஒரு கிடுக்குப்பிடி நடவடிக்கை சீனால இப்போ மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. ஸோ இதனால தான் விசில் ப்ளோவர்ஸை தேடி தேடி கண்டுபிடிக்கிற வேலையை சர்வதேச ஊடகங்களை சேர்ந்தவங்க இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுக்கு கிடைச்சிருக்க தகவல்கள் நிறைய இருக்குங்க. இதுல ஒரு தரப்புல பார்த்தீங்கன்னா இந்த சைனாவோட பீஜிங் பகுதி இருக்குல்ல, அங்க இப்போதைக்கு இன்ஃபெக்ஷன் ரேட் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் ஆரம்பிச்சு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் போயிருக்கு. அதாவது இத்தனை சதவீத மக்களுக்கு தொற்றுநோய் பரவும் அபாயம் ரொம்ப வேகம் எடுத்திருக்கான். ஷாங்காயில அடுத்த வாரத்துக்குள்ள ரெண்டரை கோடி பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டரை கோடி நியூ கேசஸ் அடுத்த வாரம்னா ரொம்ப நாள்லாம் இல்லை, புரிய நம்புறேன். இந்த பண்டிகை காலம் வேற இப்ப நெருங்கி இருக்கு, கிறிஸ்துமஸை பத்தி தான் சொல்றேன். நியூ இயர் வேற தொடர்ந்து வரப்போகுது. ஸோ இதனால கூட்டம் கூட்டுறது அப்படின்றது மற்ற நாடுகள் மாதிரி சீனாலையும் தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வு. அப்பேற்பட்ட கூட்டம் கூட்டுறது மட்டும் சைனால இப்ப அதிகமாச்சு. நான் சொன்ன பாருங்க, இந்த ஷாங்காயில ரெண்டரை கோடி பேருக்குன்னு சொல்லிட்டு, இது ஒட்டுமொத்த சீனாலையும் பத்து கோடியை தாண்டினாலும் ஆச்சரியப்படுத்திலாம் போயிடும். அந்த அளவுக்கு பெரிய ரிஸ்க் பேரியர் இப்ப சீனாவை சூழ்ந்து நிக்குது. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இது மாதிரி ஒரு நிலைமை ஒரு நாட்டுக்கு வருது அப்படின்னா அவங்க உடனடியாக எடுக்கிற முடிவு எஸ் லாக்டவுன் தான். ஆனா சீன அரசு இப்போ வரைக்கும் இந்த முழு ஊரடங்கு சார்ந்து எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாம இருக்காங்க. ஆனா சீன அதிபர் ஷி ஜின்பிங் இப்போ அவசர மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த மீட்டிங் முடிஞ்ச பிற்பாடு ஊரடங்கு அறிவிப்பும் மேபி வெளியாகலாம். ஏன்னா உலகத்திலேயே சைனா தான் இப்ப பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு இந்த கொரோனா வைரஸ்னால. சைனாவோட ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, அவங்களுக்கு சொந்தமான ஒரு நியூஸ் அவுட்லெட்டுங்க இது. ஆக்சுவலா குயின்டாவ் அப்படின்ற பகுதியில செயல்பட்டு இருக்கிறது. அந்த உள்ளூர் பகுதியை சேர்ந்த முனிசிபல் ஹெல்த் சீஃப் மூலமா ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காப்புல, ஈஸ்டர்ன் சிட்டில மட்டுமே நான்கு லட்சத்து தொண்ணூறாயிரத்துல இருந்து ஐந்து லட்சத்து முப்பதாயிரம் பேர் நியூ கேசஸா பதிவாகி இருக்கிறதா சொல்றாப்புல. கொரோனா தொற்று புதுசா ஏற்பட்டவங்க எண்ணிக்கை ஒரே நாள்ல இத்தனை பேரா. ஒட்டுமொத்த சைனாவை நான் சேர்த்து சொல்லலைங்க, ஈஸ்டர்ன் சிட்டில மட்டும் இவ்வளவு நம்பர்ஸ் வந்திருக்கான். இந்த குயின்டாவ் பகுதி சார்ந்த நம்பர்ஸே உங்களை மலைக்க வச்சிருக்கோம். அடுத்ததா அஃபினிட்டி இருக்குல்ல, London based global health intelligence company, அவங்களும் இந்த ப்ளூம்பர்க் இருக்கு பாருங்க, உலக புகழ்பெற்ற நியூஸ் ஏஜென்சி, இந்த தரப்பும் பகீர் தகவல் ஒன்றத்தை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, சைனால ஒரே நாள்ல மூணு புள்ளி ஏழு கோடி பேருக்கு corona virus தொற்று ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. லட்சம் கிடையாது, கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. மூன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு ஒரே நாள்ல தொற்றான். ப்ளூம்பர்க் இதை சார்ந்து வெளியிடுறாங்க தகவல் அப்படின்னா அவங்க ரிசர்ச் பண்ணாம இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அஃபினிட்டி அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை வெரிஃபை பண்ணாம வெளியிட மாட்டாங்க. ஸோ உண்மை என்னவா இருக்குமோ மக்களே. ஆக்சுவலா இந்த ஒரு நம்பர் கிடைச்சிருக்குல்ல, த்ரீ பாயிண்ட் செவன் குரோர்னு சொல்லிட்டு, இதை சைனால இந்த ஹெல்த் மினிஸ்டருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்ந்த முக்கியமான அதிகாரிகள் மீட்டிங் போட்டிருக்காங்களாம். அந்த மீட்டிங்ல எல்லாருமே டிஸ்கஸ் பண்றப்ப அங்க வெளியிடப்பட்ட தகவல் தான் இதுவான், மூணு புள்ளி ஏழு கோடி பேருக்கு ஒரே நாள்ல இங்க ஸ்ப்ரெட் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த தகவலை மேற்கோள் காட்டி தான் ப்ளூம்பர்கும் அஃபினிட்டியும் இப்போ இந்த தகவலை அப்படியே வெளியிட்டிருக்காங்க. இந்த corona virus விஷயத்துல இது வரைக்கும் ரெக்கார்டு என்ன தெரியுமா? ஜனவரி மாச வாக்குல சவுத் ஆப்பிரிக்கால ஒரே நாள்ல நாற்பது லட்சம் பேருக்கு corona virus தொற்று ஏற்பட்டிருந்துச்சு. அதுதான் இப்போ இருக்க ரெக்கார்டா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரே நாள்ல எந்த நாட்டுல அதிகமா தொற்று ஏற்பட்டுச்சு சொல்லிட்டு. ஆனா சைனால இப்ப வெளியே இருக்க தகவல் இருக்கு பாருங்க, ஒரே நாள்ல மூணு புள்ளி ஏழு கோடி பேருக்குன்னு சொல்லிட்டு. இது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த ரெக்கார்டு இன்னும் அடுத்தடுத்து சைனாவிலே உடைக்கப்பட்டுட்டே போகும். என்ன சொல்ல வரோம் புரியும் நம்புறேன். அஃபினிட்டி இதோட நிறுத்தல இன்னொரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அவுட் பிரேக் இப்போ ஏற்பட்டிருக்கல சைனால, இதன் காரணமா இருபத்தி ஓரு லட்சம் சீனர்கள் உயிரிழப்பாங்கன்னு கணிச்சிருக்காங்க. இவங்க இந்த அளவு வெளியிலிருந்து கணிக்கிறாங்கன்னா உள்ளுக்குள்ள நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு தான் அர்த்தம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, சீனால இத்தனை பேருக்கு தொற்று ஏற்பட்டிருக்கு, இத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு கரெக்டான நம்பர்ஸை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கே சைனா இன்னும் கொடுக்காம இருக்கான். ஒரு கவர்மெண்ட்டே டவுன் பிளே பண்ணிச்சுன்னா என்ன பண்றது? இந்த சீன அரசோட டவுன் பிளே காரணமா பாதிக்கப்பட்டு இருக்கிறது அங்க இருக்க அப்பாவி மக்கள் தான். நிறைய சர்வதேச ஊடகங்கள் சீனால வசிச்சுட்டு இருக்க மக்கள் கிட்ட ஒரு சில பைட்ஸ் எடுத்திருக்காங்க. இப்ப என்ன நிலைமை, எதுவா இருக்கு உள்ள விஷயம் அதுன்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அவங்களோட ரகசியம் வெளியே தெரியாம அவங்க சொல்ற விஷயத்த மட்டும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஊடக தர்மம், அவங்க கேட்டாங்கன்னா இதை பண்றதுதான். அப்ப அங்க சீனால வசிக்கிற மக்கள் ஒரு சிலர் சொன்ன விஷயத்துல ஒருத்தர் சொன்ன விஷயம் இன்னும் நெஞ்சிலே இருக்குங்க. அதாவது என் குடும்பமே corona virus தொற்றால இப்ப பாதிக்கப்பட்டிருக்கு, ஆனா போதிய அளவு மருந்து எங்க கையில இல்ல. இந்த corona virus தொற்று ஏற்பட்டுடுச்சுன்னா கொஞ்சமாச்சும் அந்த விளைவுகளை குறைக்கிறதுக்காக நாம ஒரு சில புழக்கத்துல இருக்க மருந்துகளை பயன்படுத்துவோம். ஆனா அப்பேற்பட்ட மருந்துகள் கூட எங்க கையில இல்லைன்னு கதறி அடறாங்க. இந்த அளவு கொடுமை அங்க போய்கிட்டு இருக்கு. சீனா ஏதோ ஆசியால அடுத்த மிகப்பெரிய வல்லரசு நாடா வர வாய்ப்பு இருக்கிறதா மார்தட்டி ஆகும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரியாலிட்டி அங்க இப்படிதான் இருக்கு. சைனால இருக்க இந்த ஃபார்மசூட்டிக்கல் ஃபர்ம்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதுல பெரும்பாலான ஃபர்ம்ஸ் அரசு கிட்ட கையேந்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு உதவியை கேட்டிருக்காங்க. செக்யூர் சப்ளைஸ் வேணும், இதுக்கு உதவி பண்ணுங்கன்றாங்க. இந்த கீ மெடிசன்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பயங்கரமான பற்றாக்குறை சைனால ஏற்பட்டிருக்கான். இந்த கம்பெனிஸும் எவ்வளவுதான் வச்சிருக்க மருந்துகளை கொடுக்க கொடுக்க காலியாயிட்டே இருக்கும்ல. ஏன்னா சைனால இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் இப்ப நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் அங்க மருந்து பற்றாக்குறையும் பெருசா ஏற்பட்டிருக்கு. இந்த செக்யூர் சப்ளைஸ் மட்டும் இந்த கீ மெடிசன் சார்ந்து கரெக்டாக கொண்டு போகப்படலை, உயிரிழப்புகள் இன்னும் ஹெவியா இருக்கும். சைனாவோட நிலைமையை பார்த்துட்டோம். அப்படியே நம்ம இந்தியாவுக்கு வாங்க.
இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் இருநூற்று இருபது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி வேக்சின் டோசஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு நம்ம இந்தியர்கள் மீது. ஆக்டிவ் கேசஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து முந்நூற்று தொண்ணூற்றி ஏழு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருநூற்று ஒரு நியூ கேசஸ் பதிவாகி இருக்கு நம்ம இந்தியாவில். சைனாவோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்த நம்பர்ஸ் ரொம்ப கம்மி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த இருநூற்று ஒரு நியூ கேசஸில் பிஎஃப் செவன் சார்ந்து எதனா ஒரு கேஸாச்சும் இருக்குமா? இதுதான் நமக்கான அச்சமாக இருக்கு. தினசரி கொரோனா பாதிப்பு நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதோட பர்சன்டேஜ் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவாக இருக்கு. இதுவே சைனாவோட பீஜிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல இருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் போகுது. ஆனால் நம்ம இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டாலே zero point one five percentage தான் இருக்கு. இது இப்படியே தொடர்ந்தா பிரச்சனை கிடையாதுங்க. இது அப்படியே ஒன் டென் தேர்ட்டி ஃபார்ட்டின்னு போயிடுச்சுன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு நம்ம இந்தியாவும் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். இப்போ நம்ம இந்தியாவில் ஃபெட்டாலிட்டி ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த corona virus விஷயத்துல ஒன் பாயிண்ட் ஒன் நைன் பர்சன்டேஜாக இருக்கு. சீனாவோட நிலைமை இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு. அதனால நம்ம மாநிலத்தில் இருக்க மக்கள்லாம் கட்டாயமா மாஸ்க் அணிங்க அப்படின்ட்டு ஒடிசா அரசு சொல்லியிருக்கு. சரி, இந்த பிஎஃப் செவனை பத்தி பல பேரும் பல விஷயங்களை சொல்றாங்க. இதனால இந்தியர்களுக்கு எதனா பெரிய பாதிப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நிறைய புகழ்பெற்ற வைராலஜிஸ்ட் கிட்ட பல ஊடகவியலாளர்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில ககன்தீப் காங், இவங்க ஒரு வைராலஜிஸ்ட் தான். இவங்க கிட்ட அந்த கேள்வி கேட்கப்பட்டப்ப அவங்க என்ன பதில் இப்ப சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு இந்தியா சிறப்பாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த கொரோனா சார்ந்த தடுப்பு நடவடிக்கைகள்ல. X B B variant and B F seven variant இந்த ரெண்டு கேசஸும் இந்தியாவில் கம்மியாக தான் இருக்கு. அதுவும் பிஎஃப் செவன்லாம் மூணு நாலுன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீனாவோட நிலைமை இந்தியாவுக்கு வரவே வராதுன்னு அடிச்சு சொல்றாங்க. பயம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு மாஸ்க் அணியுங்கன்றாங்க. பயம் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே மாஸ்க் அணியிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் இந்த நேரத்தில். இந்த அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த கொரோனா தொற்றுல எக்ஸ்பிபி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வேரியண்டால தாக்கப்பட்ட மக்களோட எண்ணிக்கை மட்டுமே பதினெட்டு புள்ளி மூன்று சதவிகிதம். ஏற்கனவே பிஎஃப் செவன் வேரியன்ட் இப்ப புதுசா வந்தா அதை பார்த்து பயந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்ததுதான் எக்ஸ்பிபி வேரியன்ட். இதுதான் இப்ப அமெரிக்கால டாமினண்டா இருந்துகிட்டு இருக்கு எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப அதுவும் ஏறி இருக்கு. இது எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா அமெரிக்கால எக்ஸ்பிபி ஒரு பக்கம் தலை தூக்கி இருக்கு, பிஎஃப் செவன் ஆன் the வேல இருக்குன்னு தெளிவா இந்த நம்பர்ஸ் நம்மளுக்கு காட்டுது. ஏன்பா இந்த பிஎஃப் செவனை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனா எக்ஸ்பிபி புதுசா இருக்கே அப்படின்னு யாராவது கேட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு சில கூடுதல் விளக்கத்தை கொடுத்துற மக்களே, அப்பதான் புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்பிபி அப்படின்றதும் இந்த ஒமைக்ரான் இருக்கு பாத்தீங்கன்னா அதோட சப் வேரியன்ட்ஸ் இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு வேரியன்ட் இணைஞ்சு உருவானது தான் எக்ஸ்பிபி. இந்த பிஎஃப் செவனும் ஒமைக்ரானோட ஒரு சப் லைனேஜ் தான் தெரியும் நம்புறேன். B A two ten one இந்த ஒரு வேரியண்ட்டும் B A two seventy five இந்த ஒரு வேரியண்ட்டும் ரெண்டுமே ஒமைக்ரானோட வேரியன்ட்ஸ் தான். இது ரெண்டும் இணைஞ்சு தான் எக்ஸ்பிபி அப்படின்ற இந்த வேரியன்ட் உருவாயிருக்கு. ஒமைக்ரான் வகைகள்லேயே ரொம்ப உஷாரானதா இப்போ வரைக்கும் கருதப்பட்டு இருக்கிறது இந்த எக்ஸ்பிபி தான். எதை வச்சு ஆய்வாளர்கள் இந்த உஷாரான வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பைக் புரோட்டீன் இருக்குல்லங்க, அதாவது கொரோனா வைரஸோட பேட்டர்னை பார்த்தீங்கன்னா அதை சுற்றியும் கொக்கி மாதிரி ஷேப்ஸ் உங்களால் பார்க்க முடியும். அதுதான் ஸ்பைக் புரோட்டீன். நம்ம உடம்புக்குள்ள அந்த virus நுழையுது அப்படின்னா அந்த ஸ்பைக் புரோட்டீனை வச்சு தான் செல்லோடு பிணைப்பை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு அந்த கொக்கி போன்ற அமைப்பு தான் கொரோனாவோட முக்கியமான தூணு. அது மட்டும் வலுவிழந்துட்டா நமக்கு நோய் தொற்று பயமே வேண்டாம் மக்களே. அப்பேற்பட்ட ஸ்பைக் புரோட்டீன்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு இந்த எக்ஸ்பிபி வேரியண்ட்ல. அண்ட் தடுப்பு மருந்து விளைவு இருக்கு பார்த்தீங்களா, இது ஏமாத்துற திறனும் இந்த எக்ஸ்பிபிக்கு இருக்கா. அதாவது தடுப்பு மருந்துன்ற ஒண்ணு நம்ம உடம்புல போட்டாலே ஏதோ கொரோனா நோய் தொற்று ஏற்படுது அப்படின்னு சில பேர் நம்பிக்கிட்டு இருப்பீங்க. அது உண்மை கிடையாது. தடுப்பு மருந்து நம்ம உடம்புல போறதுக்கு பிரைமரியான ரீசனு இந்த தொற்றால ஏற்படுற விளைவுகள் இருக்குல்ல, அதை குறைக்கிறது தான். அது மட்டும் இல்ல, உள்ள இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு பாருங்க, அதை பெர்சுவேட் பண்றது, தூண்டி விடும், சண்டை போடு சண்டை போடுன்னு சொல்லிட்டு, இதுக்கு மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த தடுப்பு மருந்தோட வேலை இருக்குல்ல, இதையே ஏமாத்திட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை ஏமாத்துற திறன் இந்த எக்ஸ்பிபிக்கு இருக்கிறதா குறிப்பிட்ட தரப்பு விஞ்ஞானிகள் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு தரப்பு விஞ்ஞானிகள் சாதாரண வேரியன்ட்ஸ் மாதிரி தான் இதுவும், ஆனா அந்தந்த நாடுகளோட தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி அது தன்னை தகவமைச்சுக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஆகஸ்ட் மாசம் வாக்குல தான் இந்த எக்ஸ்பிபின்ற வேரியண்ட்டை முத முறையாக கண்டுபிடிச்சாங்க. எங்க? சிங்கப்பூர்ல. சிங்கப்பூர்ல ரீசெண்டா அப்படியே சர்ஜ் ஆச்சு பாருங்க, திடீர்னு கொரோனாவில பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை மேல போச்சு பாருங்க. அது காரணமே இந்த எக்ஸ்பிபி தான். இது வரைக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இந்த எக்ஸ்பிபி வேரியன்ட் பரவி இருக்கு. X B B B F seven ருத்ர தாண்டவம் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்கா, இன்னொரு பக்கம் நம்ம I C M R, Indian Council of Medical Research, இந்த அமைப்பு இப்ப என்ன பண்றாங்க, சமீப காலமா இந்த இளம் வயதுல மாரடைப்பு வர்றவங்களோட எண்ணிக்கையும் திடீர்னு மாரடைப்பு வந்து இறக்குறவங்க எண்ணிக்கையும் அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கும் இந்த போஸ்ட் கொரோனா கான்ஃபிளிக்ஸ்லாம் இருக்குல்ல, இதுக்கு எதனா சம்பந்தம் இருக்கா? கொரோனா ஏற்பட்ட பிற்பாடு இவங்களுக்கு இது போல மாரடைப்பு வர்றது அதிகமாயிட்டு இருக்கா? இந்த ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு ஆய்வை மேற்கொள்றாங்க. வேற ஏதோ அமைப்பு கிடையாது, நம்ம ஐசிஎம்ஆர் இந்த ஸ்டடியை கண்டக்ட் பண்ண போறாங்க. இதை கண்டக்ட் பண்ணி முடிச்ச பிற்பாடு தெரிஞ்சிருவாங்க இந்த போஸ்ட் கொரோனா கான்ஃபிளிக்ஸ்ல ஹார்ட் அட்டாக்கா ஒன்னான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஒரு சந்தேகத்தை பல பேரும் தியரியா முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போல கொரோனா தாக்குனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா மாரடைப்பு நிறைய பேர் வர ஆரம்பிக்குதுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அதை ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கணும் பாத்தீங்களா. ஸோ அந்த முயற்சியில தான் நம்ம ஐசிஎம்ஆர் இப்ப களமிறங்கியிருக்காங்க. பார்க்கலாம் எத்தனை நாள் ஸ்டடி போகுது, என்னென்ன முடிவு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம சபரிமலை கோயில் சார்ந்து. ஏன்னா பல பக்தர்கள் சபரிமலை நாடி போயிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு அப்டேட் தான் இது. கேரளாவோட சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் இருக்காங்களே, அவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேரளாவில் கொரோனா பாதிப்பு குறைவாதாங்க இருக்கு, சபரிமலை பக்தர்கள் பீதி அடைய வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வர்ற செய்திகளை பார்த்து கண்டிப்பா அவங்க பயந்துருப்பாங்க. நிறைய பேர் தங்களோட யாத்திரையை தள்ளி போட்டுட்டே போயிருப்பாங்க. அவங்களுக்கான செய்தியை தான் இது சொல்றாங்க. தேவைப்பட்டா பரிசோதனை நாங்கள் அதிகரிப்போம், இந்த கொரோனா பரிசோதனை இருக்குல்ல, இதை நாங்கள் அதிகரிப்போம். ஆனா எக்காரணம் கொண்டும் முழு அடைப்பு அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த சீசனை மட்டும்தான் கோயிலுக்கு பக்தர்கள் வரத்து அதிகமா இருக்கும், கோயில் சார்ந்த ஒரு சில விஷயங்களும் நடக்கும். என்ன சொல்ற புரிய நம்புறேன். ஸோ இந்த டைம்ல அவங்க ஏதாவது முழுக்க முழுக்க ஊரடங்குன்ற மாதிரி பிறப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும், பக்தர்களுக்கும் சரி அந்த அரசுக்கும் சரி. அடுத்து நம்ம திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வாங்கல.
வர்ற ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து பதினோராம் தேதி வரைக்கும் இந்த யார் யாரெல்லாம் சிறப்பு தரிசனத்துக்காக முன்பதிவு பண்ணியிருக்கீங்களோ நீங்கள்லாம் கம்பல்சரியா கொரோனா நெகட்டிவ் சர்டிஃபிகேட்டை சமர்ப்பிக்கணுமா. இதை சமர்ப்பிக்க தவறினால் உங்களால் சுவாமி தரிசனம் செய்ய முடியாது. சபரிமலையில் ஆரம்பிச்சது திருப்பதி தேவஸ்தானம் வரைக்கும் போயிருக்கு இந்த பிஎஃப் செவன் சார்ந்த பயம் அப்படின்றது. நம்ம மாநில அரசுகளாக இருக்கட்டும் மத்திய அரசாகவும் இருக்கட்டும் முடிஞ்ச அளவுக்கு திறம்பட செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தீர்க்கமான முடிவுன்ற ஒண்ணு இன்னும் எட்டப்படலை. ஏன்னா சீனால ருத்ரதாண்டம் மாடுறதை பார்த்துட்டோம் இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது. மற்ற நாடுகள்ல எந்த அளவு பாதிக்கப்பட போகுதுன்றதான் இப்போ மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ முழிச்சுக்கிட்டோம், சீக்கிரமாவே இதை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம அட்வான்ஸாக கொண்டு போனால் தப்பிச்சிடலாம். இந்த கான்டென்ட் முடிவில் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த மீம்ஸ்லாம் பல பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, ஏன்ப்பா எடுங்கப்பா அந்த தாயக்கட்டையெல்லாம் திரும்ப உட்காரலான்னு சொல்லிட்டு நிலைமை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கும் வாய்ப்பு வந்துடும் போல இருக்கு. திருப்பதி சார்ந்த கண்டென்ட் சொல்லி முடிக்கும் போது கோவிந்தா போடாமல் இருந்தால் அப்படி இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.